ஆக இன்று நாம் அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஏழாம் திருமொழி திருநறையூர் பாசுரம். முதல் பாசுரம். ஆளும் பணியும் அடியேனை கொண்டான் விண்ட நிசாசரரை தோளும் தலையும் துணிவெய்த சுடுவெஞ்சிலை வாய் சரம் துறந்தான். வேளும் சேயும் அணையாரும் வேர்க்கணாரும் பயில் வீதி நாளும் விழவின் ஒலிவோவா நறையூர் நின்ற நம்பியே. நறையூர் நின்ற நம்பி ஆளும் பணியும் அடியேனை கொண்டான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஆளும் பணியும் அடியேனை கொண்டான். முதல்ல ஆளுன்னு என்னை ஆட்கொண்டான், என்னை ஒரு தன்னோட ஆசாமையாக ஏற்றுண்டான். அப்போ தூரத்தில் இருந்து சர்வ் பண்ணுறதுக்கு இல்லை, பணியும் கொண்டான், நான் செய்கின்ற கைங்கரியத்தையும் ஏற்றுக்கொண்டான் அர்த்தம் புரிஞ்சுக்கணும். புரியுதா? வெறும் ஆள் கொள்வது வேற, பணியை கொள்வது வேறு, ரெண்டும் வெவ்வேறு காரியம்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவர். ஸோ புரியுறதா உங்களுக்கு? ஆளும் பணியும் அடியேனை கொண்டான் விண்ட நிசாசரரை எதிரிகளான அரக்கர்களை தோளும் தலையும் துணி பெய்த சுடு வெம்சிலை வாய்ச்சுரம் துறந்தான். அர்த்தம் புரியுறது? இந்த சுடும் வெண்சிலைங்கிறது தான் புரியறதில்ல எனக்கு. ஏன்னா அம்பு தான் சூடாக இருக்கும், அவரோட வில்லும் கூட சூடாக இருக்கு போல இருக்கு. புரிஞ்சுங்களா? வெம்சுரம் தான் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த இடத்துல என்ன இருக்கார்? சுடு வெஞ்சிலை வெண்சுடு வெஞ்சிலை வாய்ச்சுரம் துறந்தான். வேலும் சேயும் அணையாரும். இந்த வேலுங்கிறது மன்மதனை சொல்கிறதா அர்த்தம் பண்ணியிருக்கா புரியுவா? சேயுங்கிறது சுப்பிரமணியனை சொல்கிறதா அர்த்தம் பண்ணியிருக்கா. அர்த்தம் எப்படி பண்ணியிருக்கான்னு கேட்டோம்னா, அழகானவர்களும் மன்மதனை போன்ற அழகானவர்கள், சுப்பிரமணியனை போன்ற பராக்கிரமம் உடையவர்கள், அப்படிப்பட்ட அணையாரும் இவர்களாம் ஆண் மக்கள். புரிஞ்சுங்களா? வேலும் சேயும் மனையாரும் வேர்க்கணாரும் பெண்களும் பயில் வீதி நடமாடுகின்ற வீதி நாளும் விழவின் ஒலி ஓவா. தினமும் ஏதோ ஒரு விழா நடந்துட்டு இருக்கும், அந்த சத்தம் கண்டினியூஸாக கேட்டுட்டே இருக்கும். நறையூர் நின்ற நம்பியே, எப்படிப்பட்ட நறையூர் நின்ற நம்பி படிக்க முடியுமா? ஆளும் பணியும் அடியேனை கொண்டான் விண்ட நிசாசரரை தோளும் தலையும் துணி வெய்த சுடுவன் சிலை வாய்ச்சரம் துறந்தான். வேளும் சேயும் மனையாரும் வேர்க்கடாரும் பயில் வீதி நாளும் விழவின் ஒலி ஓவா நறையூர் நின்ற நம்பியே. முனியாய் வந்து மூவழுகால் முடிசேர் மன்னர் உடல் துணிய தனிவாய் மழுவின் படையாண்ட தாரார் தோளான் வார்புறவில் பணிசேர் முல்லை பல்லரும்ப பாணல் உருவால் கண்காட்ட நனிசேர் கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. இது பரசுராம அவதாரத்தை சொல்றார். முனினா பரசுராமன். முனியாய் முனியாய் வந்து மூவெழுகால் 21 கால் அரசுகளை தட்ட அப்படின்னு 21 அரசு குடும்பங்களை அழித்தான். அதான் சொல்றார். முனியாய் வந்து மூவழுகால் முடிசேர் மன்னர் உடல் துணிய தனிவாய் மழுவின் படையாண்ட மழுவை ஆண்டு கொண்டிருக்கிறான். கண்டபரசவேனமா அப்படின்னு திரு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் திருநாமாகும். கண்ட பரசவேனமா, பரசுன்னா மழுவு, கண்டன்னா கண்டிக்கிற, அதை உடைய பரசுராமனுங்கிறதுக்கு அந்த திருநாமம் தான் அர்த்தம். புரிஞ்சுங்களா? அது மாதிரி என்ன சொல்றார்? தனியாய் மழுவின் படையாண்ட தாரார் தோழன், மாலை போட்டுருக்கிற தோளை உடையவன் தாரார் தோழன் வார் புறவில், புறவில்னா சோலைகள் சுற்றி இருக்கிற சொல். இது ஊரை பற்றி சொல்றார். இதுவரையிலையும் பரசுராமன் இந்த வார்புறவிலேருந்து நாம் ஊரை பற்றின அர்த்தம் புரிஞ்சுக்கணும். வார்புறவில் பனிசேர் முல்லை பல்லரும்ப, இந்த முல்லை பூக்கள்லாம் பல்லு மாதிரி இருக்கு. பல்லரும்பெல்லாம் வெள்ளையாக பூ அரும்புறது மலர்றது அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பானல் ஒரு பால் கண்காட்ட, கருங்குவளையெல்லாம் கண்ணை காமிக்கிறது. யாரோட கண்ணன்னு நாம் புரிஞ்சுக்கணும் அப்புறமா. அதுக்கப்புறம் தனிசேர் கமலம் முகங்காட்டும், அதை தனிதான் நல்ல நெருங்கி இருக்கிற இதழ்களை கூட கமலம் முகம் காட்டுகிறது. யாரோட முகத்தை? இந்த ஊரில் இருக்கிற பெண்களுடைய முகத்தை காட்டுகிறதா இதெல்லாம் புரியுதுங்களா? முதல்ல என்ன பண்ணிக்கணும்? பனிசேர் முல்லை பல்லரும்ப பானல் ஒருபால் கண்காட்ட, ஒரு பால் ஒரு பக்கம் கண்காட்ட நனிசேர் கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. படிக்கலாமா? முனியாய் வந்து மூவழுகால் முடிசேர் மன்னர் உடல் துணிய தனிவாய் மழுவின் படையாண்ட தாரார் தோளான் வார்புறவில் பனிசேர் முல்லை பல்லரும்ப பானல் உருவால் கண்காட்ட நனிசேர் கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. தள்ளார் கடல் வாய் விடவாய சினவாள் அரவில் துயிலமர்ந்து துள்ளா வருமான் வீழ வாழி துறந்தான் இறந்தான் மாவலிமண் புள்ளார் புறவில் பூங்காய் புலன்கொள் மாதர் கண்காட்ட நள்ளார் கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. தெள்ளார் கடல் வாய், நல்ல தெளிவான நீராம், பார்க்கடலை சொல்றாரோ என்னமோ. தெள்ளார் கடல் வாய் விடவாய சினவாள் அரவில் துயில் தமர்ந்து, விடம் இருக்கிறது நெருப்ப கக்கிறது சினவாயினா சினம்னா கோபத்தை காமிச்சுட்டு நெருப்பை கேட்கறது, வாழ்னா பிரகாசிக்கிறது. அப்படி இருக்கிற விடவாய சினவாள் அரவில் துயிலமர்ந்து பாம்பில் படுத்துட்டு இருக்கார் சுவாமி. துள்ளா வருமான் வீழ வாளி துறந்தான். மாரீசன் மானாக வந்தான், அவன் அழியும்படியாக அம்பை துறந்தான். அதான் எழுதியிருக்கார். துள்ளா வருமான் வீழ வாளி துறந்தான் இறந்தான் மாவலி மண். மாவலிட்ட மண்ணை கேட்டான். இதான் அர்த்தம் எழுதியிருக்கார். புரியுதா? தெள்ளாறு கடல் வாய் விடவாய சினவாள் அரவில் துயிலமர்ந்து துள்ளா வருமான் வீழ வாளி துறந்தான் இறந்தான் மாவலி மண். புள்ளார் புறவில் பூங்காவி. நிறைய பறவைகள் இருக்கிற அழகான தோலைகள். அந்த பூங்காவின அதில் இருக்கிற பூங்காவின செங்கல் நீர் மலர்கள். அவர்கள் புலன்கொள் மாதர் கண்காட்ட. புலன்கொள்னா நம்மை கவர்கின்ற பெண்கள் இல்லை, நம்மை கவர்கின்ற பெண்களுடைய கண்கள் அதை இந்த செங்கல் நீர் பூக்கள் காட்டுகின்றனன்னு எழுதுறாரு. புரியுறதா? எப்படி படிக்கிறோம்? புள்ளார் புறவில் பூங்காவி புலன்கொள் மாதர் கண்காட்ட நல்லார் கமலம் முகங்காட்டும். இதே நெருங்கிய இதழ்களை உடைய கமலங்கள் முகம் காட்டுகின்றன. நறையூர் நின்ற நம்பியே. இந்த பெண்களுடையது நீங்கள் எழுதிட்டார், போன பாசுரத்தில் எழுதலை. ஆமா, பெண்களுடையதுன்னு அர்த்தம் பண்ணிக்க படிக்க முடியுமா? தெள்ளார் கடல் வாய் விடவாய சினவாள் அரவில் துயிலமர்ந்து துள்ளா வருமான் வீழ வாழி துறந்தான் இறந்தான் மாவலி மண். புள்ளார் புறவில் பூங்காவி புலன்கொள் மாதர் கண்காட்ட நல்லார் கமலம் முகங்காட்டும் நறையூர் நின்ற நம்பியே. ஒளியா வெண்ணை உண்டான் என்று உரலோடு ஆட்சி ஒன்கையிற்றால் வெளியா ஆர்க்க ஆப்புண்டு விம்மி அழுதான் மென்மலர் மேல் களியா வண்டு கள்ளுண்ண காமர் தென்றல் அலர்தூற்ற நளிர்வாய் முல்லை முறுவலிக்கும் நறையூர் நின்ற நம்பியே. ஒளியா வெண்ணை உண்டான் என்று. உங்க 360வது பக்கம் புரிஞ்சுதா? ஒளியா வெண்ணை உண்டான் என்று. ஒளியா வெண்ணை ஒளித்து வைத்திருக்கின்ற வெண்ணையை உண்டான்னு அர்த்தம் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒளிந்து கொண்டு வெண்ணையை உண்டான்னு அர்த்தம் பண்ணிருக்கலாம். புரிஞ்சுதா? ஒளியா வெண்ணை உண்டான் என்று உரலோடு ஆட்சி ஒன்கையிற்றால். கண்ணனை கட்டினதுனால அந்த கயிறு ஒன் கயிற்றாயிற்று, ஒப்பற்ற கயிறாயிற்றுன்னு புரிஞ்சுக்கோ. அதில் நாம் என்ன கண்ணினும் சிறுத்தாம்பெல்லாம் படிச்சிருக்கோம். நுண்கயிறு இல்லைங்க, ஒன் கயிறு. கண்ணனை கட்டியிருக்கிறதுனால அந்த கயிறுக்கு பெருமை அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. ஒளியா வெண்ணை உண்டான் என்ன உரலோடு ஆட்சி உன் கயிற்றால் வெளியா ஆர்க்க. கோபத்தோட கட்டி போட்டான். வெளியானா கோபத்தோட, கோபத்தோட கட்டி போட ஆப்புண்டு அவன் கட்டுண்டான். அதில் விம்மி அழுதான். அதோட நிற்கல அழுதான் வேற. முன்னெல்லாம் கண்ணில் நீரோட நிற்கிறான் தான் நம்மாழ்வார் எழுதுறார். அவர் அழகான்னு எழுத மாட்டார், அவருக்கு பிடிக்காது கண்ணன் அழறது. இவர் விம்மி அழுதான்னு எழுதியிருக்கார். இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் நம்மளுக்கு வந்ததில்லை இதுவரையிலும். விம்மி அழுதான் மென்மலர் மேல் களியா வண்டு கண்ணுண்ட கள்ளுண்ண. இப்போ ரொம்ப வண்டுகள்லாம் நல்லா தேனை குடிச்சு ஜாலியாக இருக்குது. களியா களியா வண்டு கள்ளுண்ண காமர் தென்றல் அலர் தூற்ற. நமக்கு ரொம்ப பிரியமான தென்றல் காற்று பூக்களை இறைக்கிறது. மலர்லேருந்து பூவை பிரித்து இறைக்கிறது. அப்படி மலர் தூற்ற, புரியுறதா? களியா வண்டு கள்ளுண்ண காமர் தென்றல் அலர் தூற்ற நளிர்வாய் முல்லை உருவலிக்கும். குளிர்ந்த வாயுடைய முல்லை பூக்கள். நளிர்னா குளிர்ந்திருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. இல்லை ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கிற பூக்கள். நளிர்வாய் முல்லை உருவலிக்கும் நரையூர் நின்ற நம்பியே. இந்த பாசனம் உங்களுக்கு மனசில் வந்துருத்து. இதை பற்றி ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது. ராமானுஜர் ஒருத்தர் வங்கிபுரத்து நம்பின்னு ஒருத்தர் வந்தாராம். அவர் ராமானுஜரை கேட்டாராம், சுவாமி உங்ககிட்டேருந்து திருவாராதன கிரமத்தை கேட்கணும் அப்படின்னு வந்து சொன்னார். என்னமோ தெரில, ராமானுஜர் சாதாரணமாக கேட்டால் சொல்லிவிடுவார். இவருக்கு சொல்ல முடியல. ஏதோ சரி அப்புறம் பார்க்குறேன் அப்புறம் பார்க்குறேன்னு தள்ளி தள்ளி போட்டுட்டே இருக்கார். இதுக்கு நடுவில் கூரத்தாழ்வான் ஒருத்தர், கூரத்தாழ்வான் அனுமந்ததாசன் ஒருத்தர் கூட்டின்னு வந்தார். சுவாமி இவர் ஸ்ரீ வைஷ்ணவர், இவருக்கு உம்ம வாயிலேருந்து திருவாராதன கிரமத்தை கேட்கணும்னு ஆசைப்படுறாரு. அவரை உட்காந்து வச்சு ராமானுஜர் சொல்லிட்டு இருக்கார். ஞாபகம் வச்சுக்கோ, வங்கிபுரத்து நம்பிக்கை சொல்லலை அவர். இந்த சீனில் வங்கிபுரத்து நம்பி எட்டி பார்க்குறார். உன்னை இவர் திருவாராதன கிரமத்தை சொல்கிறத நிறுத்திட்டு இந்த பாசுரத்தை சொன்னார் அவர். ஒளியா, புரியுது, அதே சுச்சுவேஷன் தான் இங்கே. ஒளியா வெண்ணை உண்டான் என்று உரலோடு ஆட்சி உன்கையிற்றால் வெளியார்க்க ஆப்புண்டு விம்மி அழுதான். இதுக்கு அர்த்தம் எனக்கு அப்போ புரியல சுவாமி. அதை அவர்கிட்ட சொல்கிறார் வங்கிபுரத்தை நம்பிக்கிட்ட, இப்போ எனக்கு புரியுறது. புரிஞ்சுங்களா? ஒன்றும் பேசவே இல்லை அவர்கிட்ட. நான் எக்ஸ்கியூஸ்லாம் கேட்கல, எல்லாம் பாசுரத்தோடயே அவளோட லைஃப் போயிருக்கு. புரிஞ்சுங்களா? கம்பேர்ஸ் உங்களால் ஈக்குவல் பண்ண முடியுது சுச்சுவேஷனு. அது மாதிரிலாம் அனுபவிச்சிருக்கான்னு சொல்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? அப்போ ஒளியா வெண்ணை உண்டான் என்று உரலோடு ஆட்சி உன் கயிற்றால் விழியார்க்க ஆப்புண்டு விம்மி அழுதான் மென்மலர் மேல் களியா வண்டு கள்ளுண்ண காமர் தென்றல் அலர்தூற்ற நளிர்வாய் முல்லை உருவலிக்கும் நரையூர் நின்ற நம்பியே. வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி விரும்பாமல் அடர்த்து.
கல்லார் திரள் தோள் கஞ்சனை பாய்ந்தான் பாய்ந்தான் காளியன் மேல். கஞ்சனை காய்ந்தான் பாய்ந்தான் காளியன் மேல். சொல்லார் சுருதி முறையோதி சோமுச்செய்யும் தொழிலினோர் நல்லார் மறையோர் பலர் வாழும் நறையூர் நின்ற நம்பியே. வில்லார் விழவில் கஞ்சன் ஒரு விழா எடுத்தான் அந்த கண்ணனை கொல்றதுக்கோசரமே. வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி கிருஷ்ணனும் ஆசையாக போனாங்க. அங்கே என்ன பண்ணா விரும்பா மல்லடர்த்து எதிர்த்து வந்த மல்லர்களை அடர்த்தான். இதெல்லாம் சாதாரண அர்த்தம் புரியுது உங்களுக்கு. வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி விரும்பா மல்லடர்த்து கல்லார் திரள் தோள் கஞ்சனை காய்ந்தான். மலை போன்ற தோளை உடைய கஞ்சனை கொன்னான். பாய்ந்தான் காளியன் மேல். இது முன்னாடி நடந்த விஷயம் அப்படி மாற்றி எழுதியிருக்கார். புரியுதா? கல்லார் திரள் தோள் கஞ்சனை காய்ந்தான் பாய்ந்தான் காளியன் மேல். சொல்லார் சுருதி மறை சொல்லார் சுருதி முறையோதி. சொல்லார் சுருதினா அழகிய சொற்களை உடைய வேதத்தை முறையோதி முறையாக ஓதி சோமுச்செய்யும் யாகங்கள் செய்கின்ற தொழிலினோர் நல்லார் மறையோர் பலர் வாழும் நறையூர் நின்ற நம்பியே. உங்களுக்கு அர்த்தம் புரியுது? நறையூர் நின்ற நம்பிதான் இதெல்லாம் பண்றான்னு அப்படி அர்த்தம் பண்ணி சேர்ந்து படிக்கலாமா? வில்லார் விழவில் வடமதுரை விரும்பி அடர்த்து
கல்லார் திரள்தோள்
கஞ்சனை காய்ந்தான் பாய்ந்தான் காளியன் மேல். சொல்லார் சுருதி முறையோதி செய்யும் தொழிலினோர் நல்லார் மறையோர் பலர் வாழும் நறையூர் நின்ற நம்பியே.
சோம.